பண்ணிட்டு அளவில் வந்து எவ்வளவு இருக்குது வேறு இந்த இருக்கா, ரெண்டு ரெண்டு ஆம்கோலும் இப்படி ஒன்றா வச்சு இந்த முதுகு முதுகு இப்படி பிடிச்சி கரெக்டாக இதுலேருந்து இது எவ்வளவு இருக்குது?
ம். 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 ஆறு இருக்கா?
ஆறு இருக்குது.
ம்.
ஆறு ஆறு பன்னெண்டு.
பன்னெண்டு.
இது மடங்கும்ல முதுகு, இது ஒன் சைடு முதுகு ஆறு இருக்குது, ஒன் சைடு முதுகு.
ம். ம்.
இது இப்போ மடக்குனா டபுள் சைடுக்கு முதுகு ஃபுல்லாக வேணும்ல.
ம். ம்.
இப்போ இப்போ ஆறு ஆறும் ப ஆறு இருக்குது இதில், ஆறு ஆறும் பன்னெண்டு.
ம். ம்.
இங்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு இஞ்சி விடணும்ல, பதினாலு.
ம். ம்.
ஆறு ஆறும் பன்னெண்டு, இப்போ ஒரு இஞ்சி விடணும்ல,
ஒரு இன்ச்சு விட்டா பதிமூணு வரும்.
ஒரு இஞ்சி ஆறு ஆறும் பன்னெண்டுடி.
ம். ம்.
இங்கிட்டு ஒரு இஞ்சி, அந்த துணியில் ஒரு இஞ்சி வரும்ல, கூட ரெண்டு இஞ்சி சேர்க்கணும்ல.
ஆமாம். ஆ. ம்.
இப்போ இது ஆறு டபுள் மோடிங் பன்னெண்டு, ஒரு இஞ்சி சேர்த்தா பதினாலு வரும்.
ம். ம்.
பதினாலில் பாதி எவ்வளவு?
பதினாலில் பாதி ஏழு.
ஏழு.
ஏழு ஏழு பதினாலு.
ஏழு.
ம்.
இப்போ வந்து நம்மளுக்கு ஏழுனா கரெக்டாக ஏழு வச்சிட வேண்டாம், ஏன்னா ஏழரை வைப்போம், புரியுதா?
ம். ம்.
அவங்க ரொம்ப குட்டிட்டு உடம்பா இருக்குது.
ம்.
இப்போ சாக்கெட்டை இப்போ என்ன பண்ணணும்னா இப்படி மடிக்கணும்.
ம்.
மடிச்சுட்டு ஏழரை இப்படி ரொம்ப குட்டியாக இருக்காங்க, அதனால் இவ்வளவு போதும்.
ம்.
அப்படி பாதி தான் இது பண்ணணும்.
ம்.
நம்ம செய்ய போகிறது துணியை நேராக போட்டுக்கோ, இது ப்ராப்பராக இங்கே எழுதி போட்டுக்கணும்.
ம்.
போட்டுக்கிட்டு ம் தேய்ச்சி வச்சாச்சு.
ம்.
இந்த பிசுறு என்ன பண்ணணும்னா நேராக சரியாக வரலைன்னா பிசுறு லைட்டாக கரெக்டாக நேருக்கு கரெக்ட் கட் பண்ணி விட்டுருணும்.
ம்.
ஏன்னா பிசுறு இருந்தால் தொல்லையாக இருக்கும். நேருக்கும் கட் பண்ணலாம், முன்ன பின்ன இருந்தாலும்.
ம்.
ஆ பிசுறெல்லாம் கட் பண்ணியாச்சா?
ம்.
கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஜாக்கெட்டை இங்கே இப்படி குப்புறம் அடிக்கிறோம்.
ம்.
குப்புறம் அடித்து குப்புறம் அடித்து இப்படி போட்டுட்டு இங்கே ஒன்று இன்ச்சு கால் இன்ச்சு மடித்து தைக்க
ம். ம்.
சொன்னேன்ல, கையில் மாதிரி.
ஆமாம்.
இது வந்து நல்லா தாராளமாக பெருசாகவே ஒன்று ஸ்கேல் அளவும் வச்சுக்கலாம், ஒரு இஞ்சியும் வச்சுக்கலாம்.
ம். ம்.
உங்களுக்கு குட்டின்ற உடம்பு தானே, நம்ம ஒரு இஞ்சி வைப்போம், ஸ்கேல் அளவு வைப்போம்.
ம். ம்.
வச்சாச்சு.
ம்.
இப்போ இதையும் இந்த பாரு, இந்த டாட்டு இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஒன்றா பிடிக்கிறோம்.
ம். ம்.
ஒன்றா பிடிச்சி சோத்தங்களை பிடிச்சிக்கணும், சோல்டரை வல்லாங்கையில் பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
அது கரெக்டாக இங்கே வைக்கணும்.
ம்.
நம்ம எங்கே வரைஞ்சிருக்கோம் பில்லி இங்கே வைக்கிறோம். ஆ வச்சு இது சின்ன மடிப்புக்கு போயிடும், இது இந்த பெரிய மடிப்புக்கு போயிடும்.
ம். ம். ம்.
வச்சு இதை அழகாக அப்படியே எடுத்து விட்டுறணும். கரெக்டாக சட்டை வச்சு வெட்டுறதுனா இந்த மாதிரி அழகாக எடுத்து விட்டுறணும்.
ம்.
அப்படி அழகாக எடுத்து விட்டுட்டு இப்படியே இது இவங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன கழுத்தாக இருக்குது, ரெண்டு இன்ச்சு வச்சா போதும். இப்படி வைக்கணும். இதுலேருந்து இந்த பாரு மூணு வந்திருக்கு.
ம்.
அவங்களுக்கு இப்படி வைக்க வேணாம், இப்படி ரெண்டரை கூட வைக்கலாம். ஆ
ம்.
இப்போ இது ரெடி அளவு, இது ரெடி அளவா.
ம்.
இதை இப்படியே கழுத்தை வரையலான்னு சொன்னேன்ல சொன்னேன்ல கிட்ட வந்து எடு.
ம். நல்லா தெரியுதுக்கா, இங்கே தெளிவாக இருக்கு.
தெரியுதா? துணியை இழுக்காம கொள்ளாம அழகா ஆ இப்படி வச்சு இந்த கழுத்துலே அழகா
ம். ம்.
இப்படி வரைஞ்சிட்டு இது ரெடி அளவு, இது தையல் அளவு. தையலுக்காக துணி விடுறோம்ல. இப்போ இங்கே வந்து சோல்ட்ரு சோல்ட்ரு தையல் இருக்குது, அதை விட அரைஞ்சி விட்டு மார்க் பண்ணணும்.
ம். ம்.
பண்ணிட்டு இப்போ இதுலேருந்து இங்கே இங்கே எண்டில் வைக்கணும், ஏன்னா இதுதான் முடிய போகிற இடம்.
ம். ம்.
அப்போ இப்படி இப்படி இழுத்து வச்சு இங்கனக்குள்ள ரெடி அளவு இருக்குது,
ம்.
தையலுக்காண்டி இவ்வளவு.
ம்.
அப்போ இங்கே ஒரு கை வைக்கணும்.
ம்.
இந்த இருக்கு ரெடி அளவு, இப்படி கை வைக்கணும்.
ம்.
வச்சு இப்படியே எடுத்து இப்படி ஒரு புள்ளி புள்ளி வைக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே ரெடி அளவு பண்ணோம்ல, இதுலேருந்து ஒரு இஞ்சி விட சொன்னோம்ல,
ம். ம்.
இந்த நேருக்கு ஓகேயா?
ம்.
இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சாக்பீஸு கழுத்து இவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஓரியாக வச்சுருக்காங்க, அந்த சாக்கெட்டில் வச்சுருக்கிறது.
ம்.
நம்ம வந்து அழகாக வரைவோம்.
ம்.
இது ஏதோ இருக்குது, கழுத்து ஓரமாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து கொஞ்சம் அழகா ஆ இப்படி வரணும் கழுத்து.
ம். ம்.
ஜாக்கெட்டில் இப்படி இருந்துச்சா நம்ம வந்து இப்படி வரைவோம்.
ம்.
ஆ
ம்.
ரவுண்டா. ஓகேயா?
ம்.
அவங்க வரைஞ்சது இப்படி இருந்துச்சு இந்த ஜாக்கெட்டில்.
ம். ம்.
இப்போ இது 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 துணி, இது வந்து தையல்.
ம். ம்.
நம்ம தையல் வருமா?
ம்.
தையல் வரும். இப்போ இது ரெடி அளவு, இது ரெடி அளவா?
ம்.
இது வந்து மேலே துணிக்காண்டியா?
ம்.
இது வந்து நம்ம வந்து சோல்ட்ரு எவ்வளவு அதில் இருக்குன்னு பார்க்கணும். சோல்ட்ரு இப்போ சோல்ட்ரை வச்சு நம்ம வரைஞ்சிருக்கோம்.
ம்.
இந்த வரை இந்த சோல்ட்ரு வச்சு இப்படி வரைஞ்சோம்.
ம்.
இங்கிட்டும் தையலுக்கு அரைஞ்சி போயிடும், இங்கிட்டும் இதோட போயிடும். கரெக்டாக இருக்குது.
ம்.
இது ரெடி அளவு. இது இங்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் போகும், இங்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் போகும். கரெக்டாக இருக்குது.
ம்.
அதனால் இதை ஏற்ற வேண்டாம்.
ம்.
இதை.